எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னா மோட்டுப்பூச்சி இறால் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த மோட்டுப்பூச்சி இறாலை வச்சு வடை சுட்டு தாங்க இன்னைக்கு குடும்பத்தோட சாப்பிட போறோம். சொந்தங்களை இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும், கருவாடு தேவைப்பட்டாலும், மீன் கடையிலுக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிக்கிருக்க சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம சமைக்கிறதுக்கு வாங்கியிருக்கிற மோட்டுப்பூச்சி இறாலும் கணவாய் வந்து நூறுரூவாங்க. எப்படி நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி சமைப்பேன்னு கேட்டேன் நான் வந்து நம்ம ஊர் மீன் மார்க்கெட்லாம் இந்த மோட்டுப்பூச்சி இறாலும் கணவாய் வந்து இரநூறுவா சொல்லுவாங்க. நம்ம வீட்டு அக்கம் பக்கம் உள்ளவங்க கடலுக்கு போவாங்கல்ல, அவங்க சமைச்சு சாப்பிட்டது போக மீதி மீனை விற்பாங்க. அப்படித்தான் நம்மளும் போய் நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க. இப்போ இந்த மோட்டுப்பூச்சி இறாலையும் கணவாயும் தாங்க க்ளீன் பண்ணி நம்ம வடையை சுட போகிறோம். போயிரு, அடி வாங்குவ, தண்ணிக்குள்ளே உழக்குற
ஒவ்வொரு நாளும் இதை நினச்சிக்கிட்டு தான் ஒரு ஒரு உலகத்துக்குமே முடியலத்தா.
ஆனா தண்ணிக்குள்ளே கிளி தோன்ற. சொந்தங்களே மோட்டுப்பூச்சி இறாலையும் கணவாயும் உரிச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிறோங்க.
சொந்தங்களே, மோட்டு பூச்சி இறாலையும் கணவாயும் சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வடை சுடுறக்காண்டி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிருவாங்க. லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்குருவாங்க. சொந்தங்களே, மோட்டுக்குனி இறாலையும் கணவாயும் போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வடைக்கு தேவையான பொருட்களை ஃபுல்லாக சேர்த்து விரவி எடுத்துக்கிறோங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்குருவோங்க. இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்குருவோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க. ஒரு முட்டை சேர்த்துக்குருவோங்க. சிக்கன் மசாலா சேர்த்துக்குருவோங்க. தேவையான கொத்தமல்லி சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. எல்லா எல்லா பொருட்களையும் மொத்தமாக சேர்த்து பேரவி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களை, வடைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் மொத்தமாக சேர்த்து விரவி எடுத்துக்கிட்டாச்சு. வடை சுடுறக்காண்டி தோசைகளை அடுப்பில் வைப்போங்க.
சொந்தங்களே, ஒரு வழியா நாலு மணிக்கு சமையல் வேலையை முடிச்சாச்சுங்க. நம்மளுக்கு பசி எடுத்துட்டு சாப்பிட போறோங்க. அக்குமா அடி வாங்க போறீங்களோ? ஆ இங்க வா, எடுக்கக்கூடாது. இங்க வாருங்க, இங்க வாருங்க. ஏய் இங்க வா. அத்தடி எடுக்கக்கூடாது, சுடுது, பூனை வந்துடும், சுடும். இங்க வா அக்கு, இங்க வா, ரசம் ஊத்துவோம். இங்க வா,
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து மோட்டு பூச்சி இறாலை வச்சும் கணவாய் வச்சு ஒரு ருசியான வடை சுட்டு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா சாப்பிடுமா?
சாப்பிடுவோம், பசிக்குது. மணி மதியம்னு சொல்றாங்கள சொந்தங்களே, மணி நாலுக்கு மேல ஆக போகுது.
ஒவ்வொரு நேரமும் அப்படித்தானே சாப்பிட்றோம், அதனால என்னத்தான் இருக்கு
சாந்தது குழம்பு
சொந்தங்களே. வடை வேற லெவல் சொந்தங்களே. சரி, நானும் அடுப்புல வச்சு பரவாயில்லாம சாப்பிட்டுட்டோம்.
தின்னுட்டோம், செமையா இருக்கு. எரிப்பு காரம் ஈரம் எல்லாம் ரைட்டானா?
சரியான டேஸ்ட்.
நீங்களும் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்க சொந்தங்களே. ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு கூலி வாங்கி நல்லா இருக்கும். ம்
ரெகுலராக சாப்பிடக்கூடிய நாங்களே வந்து சமைச்சு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறோம்னா அப்போ எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வருது அப்படின்னு சொல்கிறத நீங்களே யோசித்து பாருங்க. உண்மைக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு நாளுமே எங்களுடைய சமையல் வந்து சாப்பிட சாப்பிட வந்து நல்ல ஒரு டேஸ்டாகவே வருது. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. ஒருவேளை நம்ம திருப்தியாக சாப்பிட்டாலும் வந்து மனசார நல்ல ஒரு ருசியாக சாப்பிட்றோங்க. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா தான் இருக்கு. என்னம்மா அக்குமா என்ன ஒரு வேதனை, என் தங்க பிள்ளைய ரெண்டு பேரையும் விட்டு நான் சாப்பிட்றேன் பாருங்க, அதுதான் வேதனை. தீயா நிஸ்மாலாம் வந்து கூனி இறால்னா ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு சாப்பிட்றதா எங்களுக்கு வேதனையா இருக்கு. அவங்க ஒரு பக்கம், நாங்கள் மூணு பேர் ஒரு பக்கம்.
ம் அம்மா உனக்கு தானே ஊட்டுறேன்.
நம்ம சமையல் பண்ணுற வீடியோ பதிவில் கூட நம்ம வீட்டை சுற்றி தண்ணி நிற்கிறத வந்து நம்ம எதுக்கு வந்து அதில் காட்டுறோம்னா வந்து முடிஞ்ச வரைய ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க சொன்னாங்களே. எங்களுக்கு வந்து எங்கள் வீடு வாசல் அவங்க சரி பண்ணி கொடுக்க வேண்டாம், பாதைகளை சரி பண்ணி கொடுத்தா போதும். அது போக கொசுக்கடி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்குது இந்த தண்ணி கட்டினதுலேருந்து. அதனால வந்து இந்த கொசு மருந்து அடித்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்களே. அதனால தான் நம்ம சமைச்சு வீடியோ பண்ணும்போது கூட நம்ம வீட்டை சுற்றி நிற்கிற தண்ணியை வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவிலையும் நான் காட்டிக்கிட்டே இருக்கேன். என்னம்மா
நல்லா இருக்கா?
நல்லா இருந்ததுனால தானே அடுப்பில் வச்சே தின்னாச்சு. சரியான பசி ஆயிட்டு அதான் சென்னையெல்லாம் பேசாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
எத்தனை மணி? ஒரு சமையல் வீடியோன்னு சொல்கிறோம், ஈஸியாக அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே பார்த்து முடிச்சிடுறோம். அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு வழி என்ன.
அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேக்கு.
இந்த பச்சை பிள்ளையிலே வச்சுக்கிட்டு நம்ம சோறாக்கி, அதுவும் தண்ணியில் விட்டாலும் பரவாயில்ல, அகானா பாப்பா கீழே இறக்கி விட்டுறலாம், அவ வாட்டில் விளாண்டுக்கிட்டு கிடப்பா. தண்ணியோட வச்சுக்கிட்டு பொணங்க கூட இடம் இல்லாம ஒரு சமையல் வீடியோ பண்றப்ப உயிர் போயிட்டு உயிர் வருது சொன்னாங்களே.
ஏம்மா ஒரு சில பேர் வந்து வீடியோ பதிவாக மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வீடியோ பதிவு எத்தனை நிமிஷம் வீடியோ பதிவாக இருக்கும்? ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வீடியோ பதிவு தான்.
ஒரு பத்து நிமிஷம்
அதுக்கு பின்னாடி எத்தனை மணி நேரம் நம்ம செலவழிக்கிறோம் அப்படின்னு சொல்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
ஒரு நாள் உழைப்பு, ஒரு நாள் உழைப்பு. கீழே உட்காரு, அம்மா ஊட்டுறேன், கீழே உட்காரு. ம் பசிக்குதாக்கு கை தட்டு.
சரியான பசி ஆயிட்டு சொன்னாங்களே, பாத்தியலா எவ்வளவு வேகமா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்றது. சரியான பசி குடல் காந்த ஆரம்பிச்சுட்டு. ஒரு வடை தாங்க, வடை டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு சொன்னாங்களே. கண்டிப்பா ஒரு நாள் வாங்க, உங்களுக்கு நான் செஞ்சு தரேன்.
தெரியுமா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் வந்து இறால் மீனில் வடை சுட்டு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சாப்பாடு முடிஞ்சிட்டு சொந்தங்களே,
ஆனால் வாங்கி சாப்பிடுவாங்க நம்மள்ட்ட.
ரெண்டாவது சோறு வாங்கி சாப்பிடணும், ஏன்னா பசியா இருக்கு. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனலை கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லு.
நம்ம சொந்தங்கள் டாடா சொல்லுங்க தா.
டாடா கணக்கா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.